ஹே ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போது நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதுக்கு முன்னால் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா brucelee பற்றி தாங்க. ப்ரூஸ்லியோட தேர்ட் பார்ட் இது, ஓகேங்களா? என்ன அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா brucelee வந்துட்டு ஒரு புது ஸ்டைலையே கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன ஸ்டைல் அப்படின்னு சொல்லி நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டைல் வித் நோ ஸ்டைல், அப்புறம் using no way as way அப்படிங்கிற ஸ்டைலையும் having no limitation as limitation அப்படிங்கிற ஸ்டைல்ஸை அவர் வந்து க்ரியேட் பண்ணியிருந்திருக்காரு. தனது தற்காப்பு கலனை கலையை வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு பல தற்காப்பு கலையில இருந்த கலவையெல்லாம் சேர்த்து அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கியிருக்காருங்க. இது வந்து பின்னால் brucelee குங்ஃபு அப்படின்னு கூட நம்ம பின்னால் இப்போ இந்த காலத்தில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல வந்துட்டு அவரோட திறமையை பார்த்து லாங் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு மூவியில் அவருக்கு நடிக்கிறதுக்கான ஆஃபர் கிடைக்கிது. அப்படி நடிக்க ஆஃபர் கிடைக்கும் போது அதில் வந்து அவர் ஒரு கோச்சாக தான் நடிச்சிருக்காரு, குங்ஃபு கோச்சாக தான் நடிச்சிருக்காங்க. இது வந்து மக்கள் மனசில் அவருக்கு வந்து ஒரு நீங்காத ஒரு இடத்தையும் கொடுக்குது. இங்கே யூஎஸில் நடித்த மனுஷனை ஹாங்காங் வரைக்கும் அவரை பற்றின புகழ் வந்து எல்லா பக்கமும் பரவி இருக்கு. இது அதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சாரு அப்படின்னா, நம்ம தான் நல்லா நடிச்சிருக்கோம்ல, ஸோ நமக்கு அடுத்தடுத்த மூவிஸ் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து brucelee நம்பின நேரத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவர் ஒரு ஏசியாக்காரரு, இவருக்கு வந்துட்டு மூவியெல்லாம் கொடுக்க முடியாது, இவர் வந்து ஒரு வேற இனத்தை சேர்ந்தவர், இவர் ஏன் நம்ம மூவியில் நடிக்கணும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க நினச்சிருக்காங்க. அதனால இவருக்கு வந்து பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதனால விரக்தி அடைஞ்ச brucelee வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரே ஒரு படத்தை இயக்கி நடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் என்னமோ தெரியல, அந்த நேரம் அவரால் பண்ண முடியலை. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திரும்ப ஹாங்காங்கே போயிருக்காரு. ஹாங்காங் போய் அங்கே போய் ஒரு படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே அவர் என்ன நினச்சாரு தெரியுங்களா? நிச்சயமா நான் ஒரு படம் நடிப்பேன், இதே இதே ஹாலிவுட் என்னை திரும்ப கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதியாக நம்பினாரு. அப்படி நம்பி அவரோட ஃபர்ஸ்ட் படம் என்ன தெரியுமா? The Bigg Boss அப்படிங்கிறதுல ஹீரோவாக நடிச்சிருக்காரு. brucelee நடித்து ஓடாத ஏதாவது படம் இருக்கா? ஸோ அது படமும் ஃபஸ்ட்டு படமே சூப்பராக பிளாக் பஸ்டர் தாங்க. அந்த படத்தை பார்த்துட்டே வந்து யூஎஸ்காரங்களாம் வாயை திறந்துட்டாங்க. அடுத்து ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி அப்படிங்கிற சூப்பரான படத்தை அவர் வந்து நடிச்சிருந்தார். அதுவும் வந்து மொதல் படத்தை காட்டிலும் பயங்கர வெற்றி. இந்த அவரோட புது ட்ரெண்டு, அதாவது இந்த மாதிரி ஃபைட்டை வச்சு ஒரு படத்தை இயக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குனதே நம்ம brucelee தான். இப்படி இந்த ட்ரெண்டு மூலமாக தான் நமக்கு ஜாக்கி சான்லேருந்து டோனி ஜே வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஎஸ்லேருந்து அவருக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் brucelee வந்துட்டு வே ஆஃப் டிராகன் அப்படிங்கிற படத்தில் சக் நோரிஸ் அப்படிங்கிற அவரோட ஸ்டூடெண்ட் கூடயே அவர் வந்து ஒரு ஃபைட் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவரோட அரசியல் பார்வையை அதில் பதிவு பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, அதில் அவர் ஒரு ஏஷியனாகவும் அந்த சக் நோரிஸ் அப்படிங்கிறவர் ஒரு அமெரிக்கனாகவும் நடிச்சிருக்க மாதிரி அந்த படத்தில் வந்து வரும். இதில் வந்து அந்த ஏஷியன், அதாவது அவங்க நினைக்கிற மாதிரி வேற இனத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்துட்டு அவங்களோட அமெரிக்கன் அப்படிங்கக்கூடிய அந்த சக் நாரிஸை வந்து அந்த படத்தில் அடித்து ஜெயிச்சிருப்பாரு. அதாவது எல்லாருமே ஒன்று தான், எல்லா எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட கண்ணோட்டத்தை அந்த படத்தில் பதிவு பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அடுத்தடுத்த படத்தில் வந்து அவரோட கருத்துக்களையும் இன்னும் ஆழமாக சொல்லியிருந்திருப்பாரு. கேம் ஆஃப் டெத் அப்படிங்கிற நைன்டீன் செவன்டி டூவில் ரிலீஸ் ஆன அந்த படத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கிளைமேக்ஸில் ஒரு ஃபைவ் ஃப்ளோர் இருக்கிற ஒரு பில்டிங் இருக்குங்க. அதில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு கலையை கற்றுக்கிட்ட, அதாவது எல்லாமே ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் தான். அதில் வெவ்வேறு விதமாக ஒருத்தர் வந்து குங்ஃபு, ஒருத்தர் கராத்தே, ஒருத்தர் பாக்ஸர், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கக்கூடிய அஞ்சு பேர் வந்துட்டு அந்த அஞ்சு ஃப்ளோர்லேயும் அவங்க எல்லாத்தையும் பீட் பண்ணாதான் நம்ம brucelee ஜெயிச்சவராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் brucelee வந்து கீழே இருக்க நாலு பேரையும் அடித்து துவம்சம் பண்ணிடுறாரு. இதே மாதிரி நாலாவது அஞ்சாவது நாலுலேருந்து அஞ்சுக்கு போகும்போது அந்த அறை வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது. இனிஷியலாக நம்ம brucelee வந்து ரொம்ப திணறாரு. திணறமும் அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த அந்த இருட்டு அறையில் இருக்கிறனால தான் நம்ம திணறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜன்னலை வந்து உடைச்சிடுறாரு. இது எப்படி வந்து இதாகுன்னா, மக்கள் எல்லாரும் இருட்டு அப்படிங்கிற ஒரு அறியாமையில் இருக்கிறதாகவும், அதை உடச்சி எறிஞ்சா வெளிச்சம் அப்படிங்கிற அந்த வெளிச்சம் வந்து உள்ளக்க வருது, ஒளி வந்து நமக்கு உள்ளக்க கிடைக்குது. அந்த ஒளி கிடைச்சிச்சு அப்படின்னா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ப்ரூஸ்லியோட கான்செப்ட். அந்த ஒளி உள்ளக்க வந்ததுக்கப்புறம் brucelee எதிரில் இருக்க ஆளை அடிச்சு துவம்சமாக்கி ஜெயிச்சிடுறாருங்க அவரோட ஃப்ரீ ஸ்டைல் மூலமா. ஏன்னா brucelee தான் நமக்கு வந்து ஃப்ரீ ஸ்டைலில் வந்துட்டு கற்று வச்சிருக்காரு இல்லையா, ஒரு தற்காப்பு கலையை அவரே உருவாக்கியிருக்காரு இல்லையா. அவர் வந்து இந்த பாக்ஸிங் தான் நான் பண்ணுவேன், இந்த குங்ஃபூ தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு எதுவுமே எந்த வட்டத்துக்குள்ளேயும் அடையாமல் அவர் வந்து ஃப்ரீ ஸ்டைல் மூலமாகவே அவர் வந்துட்டு எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணி ஜெயிச்சிடுறாருங்க கடைசியில். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இருட்டுக்குள்ளே நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத் சுத்தும் போது நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம தோத்துக்கிட்டே தான் இருப்போம், நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வளரவே முடியாது. இதே நம்ம ஒரு வெளிச்சத்துக்கு போகும்போது நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தான் brucelee இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பார்த்துட்டு இது எல்லா மூவிஸையும் பார்த்துட்டு அமெரிக்கன் ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாரையுமே அவர் வந்து தம் பக்கம் இழுக்க ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் என்ன படம் நடிக்கிறாரு அமெரிக்கன் மூவியில் அப்படின்னா, வார்னர் பிரதர்ஸ் அப்படிங்கிற டபிள்யூபி அப்படிங்கிற ஃபேமஸான ஒரு பேனருக்கு கீழே தி EnterTheDragon அப்படிங்கிற படத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்கிறாரு. அப்படி அந்த படத்தில் நடிக்கும்போது நைன்டீன் செவன்டி த்ரீ மேலே என்னாச்சு அப்படின்னா, நம்ம brucelee வந்து நில குழஞ்சு கீழே விழுந்துடுறாங்க.
உடனே அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு உடனே தூக்கிட்டு போகும்போது என்ன தெரிய வருது அப்படின்னா, செரிப்ரல் எடிமா அப்படிங்கிற ஒரு பிரெயின் பிரச்சனை நம்மளோட ப்ரூஸ்லிக்கு இருக்கிறதா அங்கே இருக்க டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதன் மூலமாக ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு ஒரு கடுமையான தலைவலி ஏற்படுது. பயங்கர ஹெட் பெயினாக இருக்குது, ஹெட் ஏக்காக இருக்குது. அவரால் அதை பேர் பண்ணவே முடியல. ஸோ வந்துட்டு அதுக்காக அவர் வந்து நிறைய பெயின் கில்லர்ஸ் எல்லாம் எடுத்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பெயின் கில்லர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே போயிடுது. அதுக்கப்புறம் ஜூலை டுவெண்ட்டி நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேயே என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ஒரு ஃப்ரெண்டு கம் ஆக்ட்ரஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நடிகை வீட்டுக்கு, பெட்டி டிங் பொய் அப்படிங்கிற அவங்களோட வீட்டுக்குள்ள அவங்க இருக்கும்போது அவர் வந்து இறந்துருந்திருக்காரு. இதை வந்து அவங்க ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஹாஸ்பிட்டலில் மயங்கி விழுந்திருந்திருக்காரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்துட்டு அவர் இறந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லிடுறாங்க. நம்ம brucelee புகழோட உச்சியில் இருக்கும்போதே வந்துட்டு இறந்தும் போயிட்டுறாரு. அவர் இறக்கும்போது அவரோட வயசு முப்பத்தி ரெண்டுங்க. ஆனால் brucelee இறந்தது வந்து இந்த மாதிரி இறந்தாங்க அப்படிங்கிறதுக்கான உரிய சான்று எதுவுமே இல்லை. நிறைய வதந்திகள் உண்டு. brucelee வந்துட்டு ஒரு இரும்பு மனுஷன், அவருக்கு இந்த மாதிரிலாம் வராது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. brucelee வந்துட்டு யாரோ கொன்னுட்டாங்க, அவருக்கு வந்துட்டு விஷம் வச்சுட்டாங்க, இல்லை இந்த சைனீஸ்காரங்களாம் வந்துட்டு அவர் புது புது ஸ்டைல்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுது, அது அந்த நோ ஸ்டைல்ஸ், அந்த அவரோட ஸ்டைல் இருக்கு இல்லையா, ஃப்ரீ ஸ்டைல், அந்த மாதிரி அவர் வந்து குங்ஃபூ ஏன் கலந்துட்டாரு, அவங்களோட கலாச்சாரத்துக்கு வந்து ஒரு பங்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் எல்லாம் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதே மாதிரி அவங்க ஒய்ஃபே கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அவருக்கு அமெரிக்காவில் நிறைய எனிமீஸ் இருந்தாங்க, ஸோ அவங்கெல்லாம் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்போ புதுசாக கடைசியாக வந்தது என்ன அப்படின்னா, அவர் நிறைய தண்ணி குடிப்பாங்க, ஏன்னா அவங்க தான் எக்ஸசைஸ் பண்ணுறாரு இல்லைங்களா. அந்த மாதிரி அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது அவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் உண்டு. ஆனால் brucelee உண்மையிலே எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது ப்ரூஸ்லிக்கு மட்டும்தாங்க தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் ப்ரூஸ்லியோட சிறப்பு அம்சம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னால் இங்கே தொகுத்து வழங்குறேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, டிராகன் ஃப்ளாக் அப்படிங்கிற எக்ஸசைஸை இன்ட்ரடியூஸ் பண்ணதே நம்ம brucelee தாங்க. அந்த டிராகன் ஃப்ளாக் அப்படின்னா என்ன அப்படின்னா, படுத்துட்டு ரெண்டு கையால் ஒரு கம்பியை பிடிச்சிட்டு முதுகையும் சேர்த்து, அதாவது மல்லாக்கப்படுத்து முதுகையும் அப்படியே தூக்குறது காற்றுல, அதுக்கு பேர் தான் டிராகன் ஃப்ளாக். அதாவது பார்க்க பின்னால் இப்படி நீங்கள் கையை வச்சுருக்கும் போது ஒரு ஃப்ளாகு ஒரு கம்பியில் பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் டிராகன் ஃப்ளாக் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ். இதை வந்து நார்மல் பீப்புளால் ஒரு பத்துலேருந்து இருபது முறை தான் செய்ய முடியும். ஆனால் நம்ம brucelee இதை நூறு முறை செய்யக்கூடிய இருங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹேண்ட் புஷ்அப் அப்படிங்கிறது. ஒன் ஹேண்ட் புஷ்அப் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நார்மலான பீப்புளால் ஒரு நார்மல் புஷ்அப் பண்ணவே ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான், திணற ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ப்ரூஸ்லியால் thousand five hundred pushup, normal pushup ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் பண்ண முடியுமாங்க. இதுவே டூ ஃபிங்கர் புஷ்அப், அதாவது ரெண்டு விரலை வச்சு புஷ்அப் செய்யக்கூடியது வந்து என்ன பண்ணுவார், நான் அங்கே முதலே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டூ ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கை இல்லாமல் ஒரே கையில் இருக்கக்கூடிய டூ ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணுறது. டூ ஹண்ட்ரட் புஷ்அப்ஸ் வந்து போடுவாங்களாம் brucelee வந்துட்டு. அதே மாதிரி டூ தம், அதாவது டூ தம் புஷ்அப், அதாவது ரைட் ஹேண்டில் ஒரு தம்பு, லெஃப்ட் ஹேண்டில் ஒரு தம்பு, அந்த ரெண்டு தம்பையும் வச்சு புஷ்அப் போடுறது ஃபிஃப்டி புஷ்அப் போடுவாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், விரலோட ஒரு கட்டை விரலோட பேலன்சிங்கில் அவரோட பாடியை வச்சு அவரால் புஷ்அப் போட முடியும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போதே எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரூஸ்லியோட ஃபேமஸான ஒன் இன்ச் பஞ்ச், அதாவது அவரோட ரொம்ப ஃபேமஸுங்க இந்த ஒன் இன்ச் பஞ்ச் அப்படிங்கிறது. ஒரு நூறு கேஜி ஆளை ஒரு ஒரு இன்ச் இடைவேளியில் அவரால் ஒரு பஞ்ச் விட்டார் அப்படின்னா அந்த எதிரில் இருக்கக்கூடிய நூறு கிலோ ஆள் வந்துட்டு அஞ்சு மீட்டர்லேருந்து ஆறு மீட்டர் வரைக்கும் தள்ளி போய் விழுவாங்களாம். இது இது மூலமாக அவங்களோட பாடி பவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நம்ம brucelee வந்து என்ன பண்ணுவாராம், அவரோட பாடியில் இருக்க மொத்த பவரையும் அவரோட கைக்கு கொண்டு வந்து அந்த ஒன் இன்ச் கேப்லேயே, அதாவது நம்ம வந்து நார்மலாக நம்ம ஓடி வந்து ஒரு கிக் பண்ணோம் அப்படின்னா அதுக்குரிய ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். இங்கே நின்றுக்கிட்டே ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு தான் ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஆனால் brucelee வந்துட்டு எங்கேயுமே நகலாமல் ஒன் இன்ச் கேப்லேயே அந்த பஞ்ச் விட்டாரு அப்படின்னா ஃபைவ் டு சிக்ஸ் மீட்டர்ஸ் வரைக்கும் எதிரில் இருக்க ஆள் வந்து தள்ளி போய் விழுவாங்களாம். இதே மாதிரி சிக்ஸ் இன்ச் பஞ்சும் அப்படிங்கிறதும் நம்ம ப்ரூஸ்லியோட ஃபேமஸான ஒரு பஞ்சு. அதே மாதிரி ப்ரூஸ்லியால் ஒன் செகண்டில் nine punches plus six kicks வந்து கொடுக்க முடியுமா. இது வந்து நம்ம அந்த காலத்தில் அவர் சினிமாவில் நடிக்கும் போது இது எந்த கேமராவாலையும் வந்து ரெக்கார்ட் பண்ணவே முடியலையாம். ஏன்னா ப்ரூஸ்லியோட பஞ்ச் வந்து அவ்வளோ செம்ம ஸ்பீடாக இருந்திருக்கு, கேமராவில் கூட அதை ரெக்கார்டே பண்ண முடியலையாம். அந்த காலத்தில் கேமராவோட அந்த அந்த டெஃபினிஷன் இதெல்லாம் வந்துட்டு கம்மியாக தானே இருந்திருக்கும், ஒரு சொல்யூஷன் அதெல்லாம். ஸோ வந்துட்டு அப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து ரெக்கார்டே பண்ண முடியலையாம். ஒருவேளை brucelee இந்த காலத்தில் நம்ம கூட பிறந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு அவர் தான் வந்து செம்ம ஃபேமஸாக இருந்திருப்பார் இல்லைங்களா. அடுத்து ரைஸ் கேட்சிங் அப்படிங்கிறது, அதாவது அரிசியை மேலே தூக்கி போட்டு சாப்ஸ்டிக்ஸ் வச்சு கேட்ச் பண்ணுறது. அதாவது சாப்ஸ்டிக்கை வச்சே அது வந்து அந்த இதை பிடிச்சிருவாராம். இதே மாதிரி ஈ வந்து பறந்துச்சு அப்படின்னா சாப்ஸ்டிக்ஸாலேயே பிடிப்பாராம். நம்ம ஈ கிட்ட போனாலே ஈ பறந்து ஓடிரும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அப்போது எவ்வளோ கான்சன்ட்ரேஷன், எவ்வளோ பவர்ஃபுல்லான மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரைஸ் கேட்சிங்கை அவரால் செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு. அதே மாதிரி பவர்ஃபுல் பஞ்ச், அதாவது நம்ம brucelee வந்துட்டு ஒன் தேர்ட்டி ஃபைவ், அதாவது hundred and thirty five kilos உள்ள அந்த பஞ்சிங் பேக்கை தான் வந்துட்டு பஞ்ச் பண்ணுவாராம். நார்மலாக எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஹண்ட்ரட் கேஜி அப்படிங்கிற பஞ்ச் பேக் தான் இருக்குமா. ஆனால் brucelee மட்டும் ஒன் தேர்ட்டி ஃபைவ் கிலோ அந்த பஞ்சிங் பேக்கில் தான் பஞ்ச் பண்ணுவாராங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட் டைம்ஸ் வந்துட்டு பஞ்ச் பண்ணுவாராம்.
அவரோட பஞ்சோட ஃபோர்ஸ் என்னவா இருக்கும் தெரியுமா? Three three hundred and fifty pounds வந்துட்டு இருக்குமா அவரோட ஃபோர்ஸ் வந்துட்டு. ஆனால் ப்ரூஸ்லியோட வெயிட் என்ன தெரியுமா? ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபோர் கேஜி தாங்க. அந்த அறுபத்தி நாலு கிலோ உள்ள மனுஷனால் முந்நூற்றம்பது பவுண்ட்ஸ் உள்ள ஒரு ஃபோர்ஸை க்ரியேட் பண்ண முடியும்னா யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி அவரோட காலோட கிக் எப்படி இருக்கும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வரைக்கும் இருக்குமா. இதனால இரநூறு மீட்டர் தள்ளி போய் விழுவாங்களாம் brucelee கிக் பண்ணா. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ஒரு செம்ம ட்ரிக் இருந்திருக்கு. என்னன்னா ஒரு மெஜிஷியனை போல ஒரு மேஜிக் ட்ரிக் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா அவங்கள பார்க்க வர ஃபேன்ஸ் கிட்ட வந்து இதை வந்து அடிக்கடி செஞ்சு காமிப்பாராங்க நம்ம brucelee. என்ன அப்படின்னா ஒரு நிமிஷம் அவங்க கிட்ட ஒரு காயினை கொடுத்துட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அடுத்த காயினை மாற்றிடுவாராம். இதை வந்து மேஜிக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட இதை பண்ணி காமிச்சிருக்காரு. ஆனால் அப்போ வந்து இந்த மாதிரி வந்து கேமராவால் கூட பிடிக்க முடியாத அளவுக்கு அவர் செம்ம ஸ்பீடாக பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் இதை நேரில் பார்த்தவங்க நிறைய பேர் வந்து இதை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ப்ரூஸ்லியை பற்றின விஷயத்தெல்லாம் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி நிஞ்சாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு செயினில் ரெண்டு பக்கம் பிடிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இந்த கராத்தே தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே அது தெரியும். அதை வச்சு அவர் வந்து சொல்லட்டுனாரு அப்படின்னா அதோட ஃபோர்ஸ் என்னவா இருக்கும்னா ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸாக இருக்குங்களாம். அந்த மாதிரி அதை வச்சு அடித்தாரு அப்படின்னா எல்லாரும் நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி ரியல் டைம்லேயே வந்து பறந்து போய் விழுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த ஃபோர்ஸ் வந்துட்டு அந்த நிஞ்சாக்கா மூலமாக அடித்தாரு அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் அவரால் க்ரியேட் பண்ண முடியுமா? ப்ரூஸ்லியை பற்றி கேட்கணும் அப்படின்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குல்ல. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுல்ல. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி brucelee இதோட நிப்பாட்டலைங்க. அவர் அதே மாதிரி நிறைய கோட்ஸ் வந்து சொல்லியிருந்திருக்காரு. அந்த கோட்ஸில் அவர் வந்து வாழ்க்கைக்கு ஒவ்வொருத்தருக்கும் தேவையான நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அதாவது நம்ம வந்து ஓடுற ஒரு தண்ணி மாதிரி இருக்கணும், நம்ம மைண்ட் வந்து எம்டியாக இருக்கணும், இந்த மாதிரி ஃபார்மாக இருக்கணும், ஷேப்லெஸ்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அதாவது ஃபார்ம்னா இந்த ஃபார்ம்லாம் கிடையாது, எந்த ஃபார்ம்லேயுமே இருக்கக்கூடாது, ஒரு உருவமே இல்லாத நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கணும். எங்கே போட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறணும். இப்போ நம்ம நம்மளை கப்பில் போடுறாங்க அப்படின்னா கப்பில் இருக்க மாதிரி அந்த மாதிரி இருக்கணும். இதே வந்துட்டு நம்மளை வந்து பாட்டிலில் ஊற்றுறாங்க தண்ணி மாதிரி, அந்த பாட்டிலில் ஊற்றுற தண்ணி மாதிரினா தண்ணி மாதிரி இருக்கணும். இப்போ டீ பாட்டில் ஊற்றுறாங்க அப்படின்னா டீ பாட் மாதிரி இருக்கணும். அதான் நம்ம வாழ்க்கையாக இருக்கணும். அப்படி தான் நம்ம மைண்ட் இருக்கணும். நம்ம வந்து இதனால அதனால இதை தான் ஃபாலோ பண்ணணும், அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கக்கூடாது. அப்படி சப்போஸ் நம்ம எதையாவது ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம கிராஷ் ஆகிடுவோம் அப்படிங்கிறது ப்ரூஸ்லியோட நம்பிக்கை. இந்த கோட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. brucelee கோட்ஸ்ன்னு போட்டால் நிறைய கோட்ஸ் வருது. அதே மாதிரி இது ஒரு முக்கியமான கோட்டாகவும் எனக்கு தோணுச்சு. இன்னொரு கோட் என்ன அப்படின்னா, இது brucelee தான் சொன்னாங்கன்றதுக்கு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை, ஆனால் இது brucelee சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க கூகுளில். எனக்கு இந்த கோட் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பாடி வந்துட்டு நம்ம பேச்சை வந்து அப்படியே கேட்குமாங்க. இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து என்னால் முடியாது அப்படின்னு நான் நினச்சேன்னா என் பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுமே வந்துட்டு இதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்குமா. அதுதான் வந்து ஸ்பெல்லிங் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஸ்பெல்லிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த நம்ம சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி நான் வந்து விசார்டு இதெல்லாம் சூனியக்காரவங்கலாம் வந்து சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து இந்த ஸ்பெல்லிங் அப்படிங்கிறது ஆகுமா. அதாவது நான் என்னால் முடியாது முடியாதுன்னு நினச்சேன்னா முடியாது. இதே என் மைண்டில் நான் முடியும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா என்னோட நினப்பு கூட, என்னோட வாயிலேருந்து வர வார்த்தை கூட என்னோட பாடியில் இருக்க ஒவ்வொரு செல்லும் கேட்குமாங்க. அப்போ நான் என்னவாக நினைக்கிறேன் அப்படின்றத என் பிரெயின் ஃபிக்ஸ் பண்ணுச்சு அப்படின்னா என்னால் கண்டிப்பாக அது ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்டை நான் பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி தோணியிருக்கா? உங்களுக்கு இந்த ப்ரூஸ்லியோட கோட்ஸு, இந்த அவரோட கொள்கைகள் இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக brucelee உங்களோட மனசில் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாருன்ற நம்பிக்கையோட நான் உங்கள் Meow Roshi. பாய்.